அனைவருக்கும் வணக்கம். நான் தமிழன் மைதீன். பிரபலமான ஒரு நடிகைங்க, வளர்ந்து வந்து கொண்டிருந்த ஒரு நடிகை, எடுத்த உடனே தேசிய விருதை பெற்ற ஒரு மாபெரும் நடிகை. இப்படி ஒரு பொண்ணு நமக்கு இல்லையே அப்படின்னு சொல்லி ஏங்கிய பெரியவர்களும் உண்டு. அந்த மாதிரி ஒரு அழகி, இல்லை பேரழகி அப்படின்னே சொல்லலாம். அதாவது கிராமத்து சாயலை அப்படியே கொண்டுள்ள ஒரு பெண். கிராமத்தில் ஒரு பெண் எப்படி இருப்பா, அழகா இருப்பா, ஆனால் கவர்ச்சியாக இருக்க மாட்டா இல்லையா? அந்த மாதிரி ஒரு பெண் நடிகை சோபா. அந்த சோபானுடைய தற்கொலை அன்னைக்கு வந்து பரபரப்பாக பேசப்பட்டுச்சு. ஏன் சோபா தற்கொலை செஞ்சுக்கிட்டாங்க, என்ன காரணமாக இருக்கும் அப்படின்னு பலர் பலவித காரணங்கள் சொன்னாங்க. அந்த சோபாவினுடைய தற்கொலை ஏன் நடந்துச்சு அப்படிங்கிறதுக்கு முன்னாடி இந்த சோபா யார் அப்படிங்கிறத பார்ப்போம். சோபாவுடைய அப்பா பெயர் கே பி மேனன், அம்மாவுடைய பேர் பிரேமா மேனன். இந்த பிரேமா மேனன் அப்படிங்கக்கூடியவங்க மலையாள திரையுலகில் அன்றைய காலகட்டத்தில், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது காலகட்டத்தில் துணை நடிகையாக இருந்தாங்க. அவங்க நடிக்காத படமே கிடையாது. எந்த படமாக இருந்தாலும் சோபாவுடைய அம்மா பிரேமா நிச்சயமாக அதில் பங்கெடுத்திருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு ஃபேமஸான துணை நடிகை. அவங்க தொழில் நிமித்தமாக சென்னையில் இருக்கக்கூடிய சூழ்நிலை, பூர்வீகம் கேரளா, சோபாவுக்கு கேரளா. அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா தமிழ் படத்தை தவிர மலையாள படமாக இருக்கட்டும், கன்னட படமாக இருக்கட்டும், தெலுங்கு படமாக இருக்கட்டும், எல்லாமே அதிகப்படியாக ஷூட்டிங் நடந்தது தமிழ்நாட்டில் தலைநகரத்தில் சென்னையில் தான். அதனால் எல்லாருமே சென்னையில் இருப்பாங்க. என் டி ராமராவில் அங்கே இருந்தவர் தான், சிரஞ்சீவி சார் இங்கே இருந்தவர் தான். அதனால் எல்லாருமே இங்கே தான் இருப்பாங்க. அந்த அடிப்படையில் சோபாவுடைய குடும்பமும் இங்கே தான் இருக்குது. முத முத குழந்தை நட்சத்திரமாக தான் சோபா வந்து திரை உலகில் அடி எடுத்து வைக்கிறாங்க. நம்மளுடைய நகைச்சுவை நடிகராக இருந்த மறைந்த சந்திரபாபு அவங்க தான் தட்டுங்கள் திறக்கப்படும் அப்படின்னு ஒரு படத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் எடுக்கிறாங்க. அந்த படத்தில் பேபி மகாலட்சுமி அப்படிங்கக்கூடிய பேரில் சோபாவை அறிமுகப்படுத்துறாரு. சோபாவினுடைய நிஜ பெயருமே மகாலட்சுமி தான், அதனால அதே பேரில் அறிமுகப்படுத்துறாரு. ஆனால் அந்த படம் சரியா போகலை, படம் ஃபெயிலியர் அப்படின்ற ஒரு சூழ்நிலை வந்துருச்சுங்க. அறுபத்தி ஏழுல ஒரு மலையாள படம் கே பி வேணு அப்படிங்கக்கூடியவர் உத்தியோகஸ்தா அப்படின்ற ஒரு படத்தை எடுக்கிறாரு. அதுலயே சோபாவை குழந்தை நட்சத்திரமாக தான் அறிமுகப்படுத்துறாரு. ஆனால் இப்போ என்ன பண்றாருன்னா அவர் இந்த பேரை மாத்துறாரு. மகாலட்சுமிங்கக்கூடிய பேருக்கு பதிலாக சோபான்னு அவர் தான் பேர் வைக்கிறார். முத முத அந்த படம் சூப்பர் டூப்பர் ஹிட்டு. யாரும் எதிர்பார்க்காத அளவுக்கு அந்த உத்தியோகஸ்தா படம் அபரிதமான வெற்றி அடைஞ்சு இந்த நடிகர்கள்லாம் யார் அப்படின்னு சொல்லிட்டு கேரளா திரையுலகத்தை சார்ந்தவர்கள்லாம் விசாரிக்கிற அளவுக்கு, ரசிகர்கள்லாம் விசாரிக்கிற அளவுக்கு அந்த படம் பெரிய வெற்றிங்க. அதனை தொடர்ந்து அப்படியே பார்த்தீங்கன்னா சில ஒன்று ரெண்டு வருடங்கள்லேயே சோபா வந்து ஹீரோயினா வந்துடுறாங்க. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுல தமிழ் திரையுலகில் இவங்க அறிமுகமாகறாங்க. அந்த படத்துக்கு அச்சாணி அப்படின்னு பேர். அதுக்கப்புறம் நிழல் நிஜமாகிறது, ஒரு வீடு ஒரு உலகம், அதுக்கு அடுத்தது தமிழகம் எங்கும் பட்டையை கிளப்புன சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட முள்ளும் மலரும். அந்த படத்தில் நம்ம கேட்கவே வேண்டாம். இன்றைக்கும் அதில் வரக்கூடிய அந்த பாடல் செந்தாழம்பூவில் அப்படின்ற வரக்கூடிய பாட்டை ரசிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. அந்த பாட்டில் சோபா பெருசாக நடிக்கலாம் மாட்டாங்க. ஒரு கிராமத்து பெண்ணு வேலைக்கு போகிறதுக்கு எப்படி போவாங்களோ அப்படி தான் அந்த ஜீப்பில் உட்காந்துருப்பாங்க. ஆனால் அவங்களுடைய பார்வை, அவங்களுடைய அதாவது ஒவ்வொரு அங்கமும் நடிக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுல பசிங்கிற படத்துல நடிச்சாங்க. அந்த படம் தேசிய விருது பெற்ற படம். இந்த நடிகை யார் அப்படின்னு இந்திய அளவுக்கு தேடப்பட்ட ஒரு நடிகையாக நடிகை சோபாவை மாற்றியது பசி அப்படிங்கக்கூடிய படங்க. ஆனால் எழுபத்தொம்போதுல தேசிய விருது வாங்குறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது மே ஒன்று தற்கொலை செஞ்சுக்கிறாங்க. இந்த தற்கொலைக்கு அப்போ கூறப்பட்ட காரணம் என்ன அப்படின்னா, இவங்களும் பாலு மகேந்திராவும் ஏதோ காதல் வயப்பட்டு இருவரும் ரகசிய திருமணம் செஞ்சுக்கிட்டதாகவும், ஆனால் இந்த சோபா வந்து அந்த திருமணத்தை ஊரறிய நடத்தணும் அப்படின்னு சொல்லி பாலு மகேந்திரா கிட்ட கேட்டதாகவும், அதனால சில மன வருத்தங்கள் பிரச்சனைகள் ஏற்பட்டது, அதனுடைய விரக்தியினால இவங்க வந்து தற்கொலை செய்து கொண்டார் அப்படின்னு சொல்லப்பட்டது. ஆனால் எது உண்மைன்னு நமக்கு தெரியாது. எது எப்படியோங்க, ஒரு அற்புதமான நடிகையை தமிழும் மலையாளமும் கலந்த ஒரு திரை உலகம் இழந்துருச்சு அப்படிங்கிறதுல ரொம்ப வருத்தமான ஒரு விஷயம்தான். அதை விட என்னென்னா, சோபாவை பொறுத்த வரைக்கும் ஒரு நடிகை மாதிரி இருக்க மாட்டாங்க. இன்றைக்கி நம்ம சில ஆர்டிஸ்ட்டை பார்ப்போம், ஒரு மாதிரியே ஒரு கலராக நம்ம மண்ணுக்கு சம்பந்தம் இல்லாத ஒரு கலராக அவங்க இருப்பாங்க, வெள்ளை வெள்ளையர்னு ஏதோ மாதிரி இருப்பாங்க. அது வந்து நம்ம மண்ணோட ஒத்து வராத அந்த படத்தை பார்க்கணுங்கிறதுக்காக பார்ப்போம். ஆனால் சோபா மாதிரி நடிகைகளை பார்க்கும்போது நம்ம நம்ம வீட்டுக்கு பக்கத்து வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு பெண் எப்படி இருப்பாளோ அப்படித்தான் சோபா இருப்பாங்க. பக்கத்து வீட்டில் சில குறும்புக்கார துரு துருண்டு சில பெண்கள் இருக்கும். அந்த பெண்ணை பார்த்துக்கிட்டே இருக்கலாம்னு தோணும். அதுக்காக அது வந்து தப்பான அர்த்தம் இல்லைங்க. அந்த செய்கை நமக்கு ஏதோ ஒரு வழியில் நம்ம மனசை ஈர்த்திருக்கும். அதாவது நம்ம ரசிக்கிற அளவுக்கு அந்த குழந்தையோட அந்த பெண்ணோட செய்கை நமக்கு பிடிச்சிருக்கும், அதனால் பார்த்துக்கிட்டு இருப்போம். அந்த மாதிரியான ஒரு பெண் தான், அந்த மாதிரியான ஒரு நடிகை தான் நடிகை சோபா. ஆனால் அந்த நடிகை சோபா இருந்திருந்தா இன்னும் எத்தனை எத்தனையோ விருதுகளை பெற்றிருப்பார் அப்படின்னு நிச்சயமாக நான் நம்புகின்றேன். ஏன்னா அவ்வளோ ஒரு ஆற்றல் மிக்க நடிகை. இந்த பசி அப்படிங்கிற படத்துலலாம் இன்னைக்கு எத்தனை பேர் பார்த்துருப்பீங்க அப்படின்னு தெரியல. இன்றைய நான் இளைஞர்களுக்கு சொல்கிறேன், அந்த படத்தெல்லாம் வாய்ப்பு கிடைத்தால் பாருங்கள், சோபாவினுடைய நடிப்பு உங்களுக்கு புரியும். இதில் குறிப்பாக நடிக்கணும்னு ஆசைப்படுறவங்க சோபா நடித்த அந்த பசி படத்தை பார்த்தாலே போதும். நம்ம நேஷனல் அவார்டு வாங்குறோமோ இல்லையங்க, நல்ல நடிகை அப்படின்னு நம்மளை பாராட்டுவாங்க, நல்ல நடிகன் அப்படின்னு பாராட்டுவாங்க. எத்தனையோ பேர் நடிக்கணும்னா சிவாஜி சார் படத்தை பாருங்கன்னு சொல்லுவாங்கல்ல, தப்பே இல்லைல்ல, அவர் படத்தை பார்த்தா தானே நமக்கு தெரியும் என்ன நடிப்பு அப்படின்றது. அதே மாதிரி சோபாவினுடைய நட படத்தை பாருங்க, நிச்சயமாக நடிப்பு என்னன்னு தெரியும். அப்படி நடிப்பை உணர்த்திய படம், நடிப்பை வெளிக்காட்டிய படம் பசி. இப்படி ஆற்றல் மிக்க நடிகை இன்னைக்கு நம்மளோட இல்லை. ஆனால் அவளை பற்றி பேசி கொண்டிருக்கின்றோம்னா அந்த அம்மா செஞ்ச ஒரு அற்புதமான சாதனை, நல்ல ஒரு நடிகையாக இருந்ததுனால தான் என்று சொல்லி மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.